நல்லா விளையாடுறாங்க.
Pavithra start பண்ணியிருக்கா. அவளோட கேப்டன்சி டாஸ்க்ல வந்து அவ பேசியிருக்கணும் அந்த இடத்துல. பிக் பாஸ் எனக்கு இது வந்து ஃபேரா தெரியல, ஸோ நான் வந்து திருப்பி ரீகேம் எனக்கு வைக்கணும்ட்டு தோன்றது, இவன் முத்துக்குமரன் பண்ணது கரெக்ட் இல்லை தான், எனக்கு ஒரு மைண்ட் தாட் இருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
ஆக்சுவலாக விட்டு தான் கொடுத்துருக்காரு. அது பார்க்கும் போதே தெரிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது கேட்டால் நான் ஸ்டன் ஆகி நின்றுட்டேன், அது போய் தான். அது ட்ரை பண்ணுறாரு. சரி ஓகே, நம்ம தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், இப்போ அதுக்கு நம்ம வாலண்டியராக மாட்டக்கூடாதுன்றதுக்காக அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது விட்டு கொடுத்தது தப்பு தான்.
முத்துக்குமார் நேர்மையாக விளையாடுவார். ஓப்பன்.
பட் ஆனா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் விட்டு கொடுத்து வந்து இது பண்ணி பிக் பாஸ் கிட்ட வார்னிங்லாம் வாங்கியிருக்காரு.
ஆமாம், அவர் அவருக்கு உண்மையாக இருக்கார்.
அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
கேம் நல்லா விளையாடுறாரு அவரை பொறுத்த வரைக்கும்.
டிசர்வ்.
அவங்களுக்கு வந்தா ரத்தம் பாக்கி
ஆனால் விஜய் சேதுபதி நல்லா ஹோஸ்ட் பண்ணுறாருங்க. ஓகே, எல்லாருக்கும் தகுந்த மாதிரி புரிகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது எந்த ஒரு இதுவும் இல்லை.
மேம், பிக் பாஸ் பாப்பீங்கல்ல?
நான் பார்ப்பேன்.
இந்த வாரம் முத்துக்குமரன் ப்ளே பண்ணது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல. அவர் வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாரு.
ஓ,
அவர் ஏதோ ஒரு யோசிச்சேன் அது இதுன்னுட்டு, பட் அது அவர் அப்படி இல்லை.
ஓகே
கேமை வந்து வேற திசையில் திருப்பணுன்ட்டு யோசிச்சிட்டார். ஸோ
அவர் அவங்க ஆளுங்க மட்டும் ஜெயிக்கணும், ஃபேவரட்டிசம் காமிச்ச மாதிரி தான் இருந்தது இந்த வாட்டி.
ஓகே.
ஸோ பண்ணது தப்பு தான். மற்றவங்க பண்ணால் தப்பு, இவங்க பண்ணால் தப்பு இல்லை, நீதி நேர்மை அப்படின்னு தான் பேசுகிறாரு.
இல்லை, அந்த இடத்துல பிளாங்க் ஆயிட்டேன்னு சொன்னது அது ஏற்றுக்க முடியாத விஷயம்.
ம் ம் ம்
ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்த ஒரு ஆள் திடீர்னு வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் சிக்கிட்டேன்ற மாதிரி சொல்கிறது அது ஒரு இதுவாக எனக்கு சரிப்பட்டு வரல.
ஓகே
ஜெஃப்ரியை எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க, பாவம் பாவம் பாவம்ன்ட்டு.
ஓகே. ம் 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 ம்.
அவன் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சலை. பட் வந்து ஜெஃப்ரி ஜெயிச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு எனக்கு ஒரு இது.
Okay okay okay.
நான் முதல்ல முத்துக்குமரன் பேச்சில் நல்லா இருக்காரு, ஆனால் அவர் வந்து தந்திரவாதின்னு நல்லா தெரியுது, அவ்வளோதான்.
ஆ, ஓகே. இந்த டாஸ்க்ல யார் ரொம்ப அன்ஃபேரா விளையாடுறாங்க அப்படின்னு
ஆமாம், அன்ஃபேராக விளையாடுறது வந்து ரயான்.
ரயான் சொல்றீங்களா?
யா,
பட் ஆனா அவருக்கு தான் இந்த வாட்டி நாமினி ஃப்ரீ பாஸ் வந்து கொடுத்துருந்தாங்க.
அது வந்து ஜாக்லினோட ஒரு சூழ்ச்சி, அவ்வளோதான்.
ஓகே
கொடுத்துருந்தா ரஞ்சித்க்கு கொடுத்துருக்கலாம்.
ஓகே.
ரஞ்சித் டிசர்விங்காக இருந்திருந்தான்.
ஒரு இல்லை, இந்த ஏஜுக்கு அவர் வந்து இத்தனை பேரோட யங்ஸ்டர்ஸோட நின்று இது பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது.
ம் ம் ம்.
ஸோ எனக்கு அது வந்து ரஞ்சித்தை வந்து எல்லாரும் மட்டம் தட்டுறாங்க, பட் ரஞ்சித் வந்து அது கிடையாது. அவர் யோசிச்சு பேசுகிறாரு, அவ்வளோதான்.
ஓகே
எந்த இடத்துலையும் அவர் தப்பான இது பண்ணல.
ஓகே.
இவங்கெல்லாம் விளையாடுற அளவுக்கு அவர் இல்லை. இந்த வாரம் அவர் கேம் பிளே பண்ணியிருக்காரு, பட் அவர் தான் எலிமினேட் ஆறாருன்ற மாதிரி ஒரு இதுவாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அது ரொம்ப அன்ஃபேராக இருக்குது, எனக்கு பிடிக்கல.
ஓகே. இந்த வாரம் செங்கலா செங்கலா டாஸ்க் நடந்ததுல்ல, ஸோ அந்த டாஸ்க்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்,
ஒரு ஒன் லைன்ல சொல்றதுன்னா என்ன சொல்வீங்க?
groupism.
Groupism,
Yes, groupism and favouritism.
Favouritism.
Yes, அதுதான் நடந்திருக்கு.
அது மட்டும் தான் நடந்திருக்கு.
Okay
ஏன்னா முத்துக்குமரனும் அண்ட் ஜாக்லினும் வந்து அவங்க பண்ண இதில் வந்து மற்றவங்க இதாயிட்டாங்க, அவ்வளோதான், பலி ஆயிட்டாங்க.
okay. ம் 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 ம்
Manjari பேசுறதுல நல்லா பேசுகிறாங்க, பட் வந்து எனக்கு என்னமோ இந்த வாட்டி யார் ஜெயிப்பாங்கன்ட்டு எனக்கு சுத்தமாக இதால.
ம். ஐடியா இல்லைன்னு சொல்றீங்களா?
யார் ஜெயிச்சாலும் இனிமே ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அவ்வளோ வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு யாரும் இல்லை இந்த வாட்டி.
ம் ம் ம். பட் உங்களோட விஷ் வந்து யாரு வின் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படியும் தீபக்கு தான் கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ தீபக் தான் ஜெயிப்பார், அவ்வளோதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அவர் ஒரு பழைய ஆள்.
ஓகே.
அண்ட் ஜாக்லினுக்கு சொல்ல முடியாது, கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ம்.
அது வந்து
நியூ கமராக இருந்தால் ஜெஃப்ரி கொடுக்கலாம்.
ஓகே.
ஜெஃப்ரி அண்டு Soundarya வோட இதனால நிறைய பேர் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ஆயிருக்காங்க.
ஓகே.
பட் அவளோட ஆட்டிடியூடு வந்து கொஞ்சம் வந்து முகம் சுளிக்க வைக்கிறது.
ம் ம் ம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு அது நல்லா தான் இருக்கும். அவளை வந்து ஒரு இதுவாக பார்க்கலாம். பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தீபக் ஓகே, Jacquline எனக்கு அவ்வளோவா பிடிக்கலங்க, தெரியல ஏன்ட்டு.
ஓகே. ஓகே. அன்ஷிதா எப்படி ப்ளே பண்றாங்க?
ஐயோ,
அன்ஷிதா
அன்ஷிதா வந்து இல்லைங்க, அது என்னது பாசம் பாசம்னுட்டு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க.
போன வீக் வரைக்கும்
ஓகே.
அது வந்து யாருக்கு வேணுமோ அந்த பாசம் அங்கே கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம் ம். இந்த வாட்டி ப்ளே பண்ணதுல அவங்க தான் ரொம்ப அக்ரெசிவா விளையாடுனாங்க.
அக்ரெசிவாக விளையாடினாங்க.
டெவில் டாஸ்க்ல மட்டும் அவ சொன்னா, டெவில் டாஸ்க்ல மட்டும் அவளை கொடுமைப்படுத்துற மாதிரி இருந்தது.
ஆ.
ஆனால் இந்த வாட்டி அவ தான் எல்லாரையும் கொடுமைப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது தப்பு.
ஸோ நேத்து விஜய் சேதுபதி அவங்கள தான் ரொம்ப ரோஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி ஃபீல் ஆகுது டபுள் சொல்றாங்க.
கரெக்டு.
அன்ஷிதாவையா?
ஆமா, கரெக்ட் தான்றீங்களா?
அது டிசர்வ்.
அவங்களுக்கு வந்தா ரத்தம் பாக்கி.
ஆனால் விஜய் சேதுபதி நல்லா ஹோஸ்ட் பண்ணுறாருங்க.
ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் தகுந்த மாதிரி புரிகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓகே.
ஆமாம்,
இன்னும் இவங்களெல்லாம் கேள்வி கேட்கணும், விஜய் சேதுபதி இன்னும் நல்லா கேள்வி கேட்கணும்னா யாரை கேட்கலாம்னு நினைக்கிறீங்க?
இங்க எதுக்கு வந்தாங்கன்ட்டு முதல்ல கேள்வி கேட்கணும். பிக் பாஸ்ல வந்து உட்காந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு வரல,
முத்துக்குமரன்,
ஓகே.
கேம் விளையாடுறதுக்கு வந்தாங்க. பட் யாரும் வந்து என்ன சொல்றது, விளையாடிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா சாரி சாரி மச்சான், சாரி மச்சான், இது வந்து இது கிடையாது. அடிச்சேன்னா அடிச்சுட்டு போ, அவ்வளோதான்.
முத்துக்குமரனை கேட்கணும். இன்னும் கேள்வி முத்துக்குமரனை கேட்டாதான்
முத்துக்குமரன் வந்து அவர் நினச்சிட்டு இருக்காரு நம்ம ஜெயிப்போம் அப்படின்னுட்டு.
ஓகே.
ஆனா அதுவே அவர் வந்து விழறதுக்கான இதுவும் நேத்திக்கு பண்ணிட்டார் அவர்.
நல்லா தானே இருக்கு.
அண்ட் பிக் பாஸ் கொடுத்தது இது கரெக்டான இதுதான்,
ம் ம். இந்த வார்னிங் கரெக்ட் தான்
கரெக்ட்.
கரெக்டு தான்.
நினைக்கிறீங்க?
கரெக்ட். இன்கேஸ் வந்து இவன் வந்து நாமினேஷன் ஃப்ரீஸ்ல ரயான் வரலைன்னா இன்னைக்கு ரயான் தான் போயிருப்பாங்க. ஆனா ஜாக்லினுக்கு இது தெரியும், இது எப்படியும் அவளோட மைண்ட் கேம்ங்க இது, அவ்வளோதான்.
Okay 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 okay.
Okay.
இந்த கேக்லாம் ஊட்டி விட்டு 7th 5th 75வது நாள் வந்து கொண்டாடினாங்கல்ல.
ஆமா. ம்.
அதெல்லாம்
ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க? ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க கூட இருக்கிறவங்க தான் ஊட்டி விட்டாங்க அப்படின்னு.
ஏங்க ஸ்லோ பாய்சன் எப்படி கொடுத்தா எப்படிங்க? இப்படி கொடுத்தாலும் நல்லதுதான், கேக் ஊட்டுற மாதிரி கொடுத்தாலும் அவ்வளோதான். அது ஸ்லோ பாய்சன் தான்.
Okay
உன்னை வந்து நான் அப்படியே அன்பால அடிக்கிறேன்ற மாதிரி தான்.
okay
அன்பு ஜெயிக்கும் ஜெயிக்கும்ட்டு ஒருத்தங்க சொன்னாங்க. ஆனால் அது கரெக்டாக இருந்தது. ஆனால் அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. பட் இப்போ இது எனக்கு இந்த வாட்டி ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்க.
okay okay. Pavithra எப்படி விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க நல்லா தான் விளையாடுறாங்க.
பவித்ரா ஸ்டார்ட் பண்ணியிருக்கா.
ம்
ஆனால் அந்த அவளோட கேப்டன்சி டாஸ்கில் வந்து அவள் பேசியிருக்கணும் அந்த இடத்துல.
ம் ம்
பிக் பாஸ் எனக்கு இது வந்து ஃபேராக தெரியல, ஸோ நான் வந்து திருப்பி ரீகேம் எனக்கு வைக்கணுன்ட்டு தோன்றது.
ம். ஓகே.
இவன் முத்துக்குமரன் பண்ணது கரெக்ட் இல்லை தான், எனக்கு ஒரு மைண்ட் தாட் இருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
ம் ம். பட் ஆனா அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க, இல்ல முத்து நீங்க கரெக்டா விளையாடுனீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சரியா பேசுனாங்களா இல்ல?
இல்லைங்க, அவ உள்ளே போய் அழுதது இல்லை சாரி கேட்கறது இதெல்லாம் வந்து ஒன்றும் இது இல்லைங்க.
ம் ம் ம்
சாரி கேட்கறது யார் வேணாலும் சாரி என்ன வேணாலும் நீ ஒரு குத்திட்டு நீ சாரி கேட்டு போனால் உயிர் வந்துருமா? திருப்பி வராது.
ம் ம் ஓகே.
அந்த மாதிரி தான் அது. அதுதான் எனக்கு அன்னைக்கு கேப்சன்டி டாஸ்கில் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. பவித்ரா இது விட்டு கொடுத்த மாதிரி இருக்கு.
ம் ம்
ஏன்னா ஜெஃப்ரியை எல்லாரும் பாவம் பாவம்னு பார்க்குறாங்க. பட் ஜெஃப்ரி வந்து பாவம் பாவம்னு பார்த்து அவங்க என்னன்னா ஜெஃப்ரியை அமுக்க பார்க்குறாங்க.
ம் ம்
அங்கே வந்து அவன் எழுந்து நின்று வரான் பாருங்க, அந்த பாவத்துக்கும் அவன் ஒரு இதுவாக இருக்கான் இல்லையா?
ம் ம்
ஸோ ஓகே இப்படின்னுட்டு. பட் ஜெஃப்ரி வந்து நல்லா விளையாடுறான்.
ஓகே.
அவன் எங்கே இருந்தாலும் ஒரு நல்ல பிளேயராக வரணும், அவ்வளோதான். ஜெயிக்கணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி தான்.
இன்னும் யாரும் ஒழுங்கா விளையாடலன்னா யாரை சொல்வீங்க?
இன்னும் ஒழுங்கா விஷால், விஜே விஷால்.
விஷாலா? கேப்டன்சி எப்படி இருந்தது அவருக்கு?
இருங்கங்க, இப்போதான் போயிருக்கால, விளாட ஆரம்பிச்சிடும்.
இல்லைங்க, விளையாடலைங்க. அவன் வந்து சும்மா காமெடின்ற இதில் இது பண்ணிட்டு இருக்காரு. பட்டு இறங்கி விளையாடணும், பட் விளையாட மாட்டேங்கிறாங்க யாரும். Manjari விளையாடுறாங்க.
ம் ம் ஓகே.
ஒரு லேடியாக இருந்தாலும் ஒரு சிங்கிள் மதராக இருந்தாலும் செம்மையாக விளையாடுறா. அவ பேச்சு திறமை தாங்க அவங்களது, அவ்வளோதான்.
ம் ம் Thank you.
Okay, thank you.
Thank you ma'am. Thank you. Bigg Boss பார்ப்பீங்க இல்லையா? யார் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட்?
முத்துக்குமார்.
முத்துக்குமரனா? ஏன் முத்துக்குமரன் சொல்றீங்க?
முத்துக்குமார் நேர்மையாக விளையாடுவார்.
நேர்மையா விளையாடுறாரா?
ஆ ஓப்பன்.
பட் ஆனா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் விட்டு கொடுத்து வந்து இது பண்ணி பிக் பாஸ் கிட்ட வார்னிங்லாம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் அவருக்கு உண்மையாக இருக்கார். கேம் நல்லா விளையாடுறாரு அவரை பொறுத்த வரைக்கும். அது தற்செயலாக நடந்தது தான்.
மத்தவங்க
அது அவராக விட்டு கொடுக்கல, தற்செயலாக நடந்தது தான்.
பட் ஆனா அவரு சின்னதா ஒரு மூமெண்ட் கூட கொடுக்கலல்ல அங்க அந்த பால் வர்றப்ப.
அவர் ஏதோ யோசனையில் இருந்திருக்காரு. ஆனால் விட்டு கொடுக்கணும்னு நினப்புல இல்லவே இல்லை. ஆனால் ஏதோ யோசனையில் இருந்திருக்காரு. ஆனால் கேம் விளையாட தான் போயிருக்காரு. அதுதான்.
முத்துக்குமரன் இல்லாம மத்தவங்க யார் நல்லா ப்ளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
முத்துக்குமார் இல்லாமல் தீபக் அண்ட் Manjari.
ஓகே, Manjari play பண்றாங்க.
ஆ play பண்ணுறேன்.
ஒஸ்டா ப்ளே பண்றாங்க இவங்க விளையாடவே, இவங்க விளையாட்டுக்கே இப்படி ஒழுங்கா ஸ்ட்ராட்டஜியோட விளையாடலப்பா, ஃபேக்கா விளையாடுறாங்கன்னா யாரை சொல்வீங்க?
Soundarya.
Soundarya வா? ஏன் Soundarya சொல்றீங்க?
ம். Soundarya கேமும் விளையாட மாட்டா.
ம்
கொஞ்ச நேரம் ரொம்ப ரொம்ப கேம்லலாம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு.
மத்த கண்டஸ்டன்ட்லாம் எப்படி விளையாடுறாங்க? Jacquline, ரயான், ராணவ்.
Jacquline நல்லா விளையாடுவாங்க. Jacquline, முத்துக்குமார் அதெல்லாம் நல்லா விளையாடுவாங்க.
இப்போ Jacquline தான் ரெட் கார்பெட் வந்து கொடுத்துருந்தாங்க. Jacquline அதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம்.
அந்த தருணத்தை எப்படி பாக்குறீங்க? அப்படி
அந்த எபிசோட் நான் பார்க்கல. ம்.
விஜய் சேதுபதி எப்படி ஹோஸ்ட் பண்றாரு இந்த வாட்டி?
அவங்க நல்லா பண்ணுறாங்க.
கேட்க வேண்டிய உங்களுக்குலாம் சில கேள்வி இருக்கும்ல, இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு, அதெல்லாம் கரெக்டா கேட்கறாரா?
ஆ கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கரெக்டாக கேட்குறாங்க. நேர்மையாக இருக்காங்க, கரெக்டாகவும் கேட்குறாங்க. நாங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதில் கரெக்டாக கேட்குறாங்க.
ஓகே.
இந்த ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பயஸ்டா இருக்கிற மாதிரின்ற மாதிரி சொல்றாங்க, ஒருதலை பட்சமா பேசுறாருன்ற மாதிரி அப்படி இருக்கா? இல்ல கமல் சார் பெஸ்டா பண்றாரு, இல்ல இவர் பெஸ்டா பண்றாருன்ற மாதிரி?
இல்லை இல்லை, ரெண்டுமே அந்த அளவுக்கு தான் பண்ணுறாங்க. அவங்க கமல் சாருக்கு ஈக்குவலாக தான் பண்ணுறாங்க. அந்த
ம். மத்த டாஸ்க்லாம் எப்படி இருந்துச்சு? இந்த வாட்டி நடந்த செங்கலா செங்கலா டாஸ்க் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு.
ஓகே.
அவ்வளோதான்.
சார், பிக் பாஸ் பாக்குறீங்கல்ல, இந்த வாரம் செங்கலா செங்கலா டாஸ்க் எப்படி இருந்தது?
டாஸ்க் ரொம்ப ஹெவியாக தான் இருந்தது. பட் அது ரொம்ப அவ்வளோ வைலண்ட்டாக போயிருக்க வேண்டாம் அந்த மாதிரி தோணுச்சு. அது இந்த முத்துக்குமரன் டீம் ஓகே, பட் அந்த ரெட் அண்ட் பிங்க் டீம் ரொம்ப ஒஸ்ட்டான டீம் அது. ஸோ அந்த மாதிரிலாம் விளையாடணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளோ ஒஸ்ட்டாக விளையாடணும்.
யார் வந்து இன்னும் நல்லா விளையாடி இருக்கலாம் இவங்க, ஆனா விளையாடவே இல்லைன்ற மாதிரி யாரை சொல்வீங்க?
சேம் அந்த பிங்க் டீம் தான், sorry red team. Red team விளையாடிருக்கலாம், அவங்க விளையாடவே இல்லை. அவங்க full and full pink support பண்ணிவிட்டு விளையாடாமல் போயிட்டாங்க. அதுக்கு அவங்க விளையாடாமல் இருந்திருக்கலாம் அது ஸ்டார்டிங்கில் இருந்து.
கேப்டன்சி எப்படி இருந்தது இந்த வாரம் கேப்டன்சி?
கேப்டன் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. ஸோ ஒஸ்ட்டு கேப்டன் அது. அகைன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட ஃபுல்லாக சுற்றிட்டு தர்ஷிகா போயிட்டாங்க, அதுக்கு பதிலாக அன்ஷிகா கூட சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அது பெரிய கேப்டன்சி ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் ஒர்த்து இல்லை. சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு கேப்டனாக இருக்கார். ஏதோ ஒன்று ப்ரூவ் பண்ணோன்னு சொல்லி ட்ரை பண்ணா நான் ஒர்க் அவுட் ஆகலை. அது வேஸ்ட்டு தான். அவரும் பயாஸ்டு கேப்டன்.
ஓகே. பெஸ்ட் பிளேயரா வந்து ஜெஃப்ரி அண்ட் முத்துக்குமரன் பவித்ராவை சொல்லியிருக்காங்க. இதுல என்ன நினைக்கிறீங்க? கொடுத்தது ஓகேவா?
நான் ஆப்வியஸ்லி முத்துக்குமரன் தான் நான் சொல்லுவேன். நான் பவித்ராவும் கிடையாது, ஜெஃப்ரி கொடுத்ததெல்லாம் சும்மா அவங்க டைம் பாஸ்க்கு பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கொடுக்கணும்னா முத்துக்குமரன் கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி பவித்ரா கொடுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் Soundarya க்கும் அண்ட் அன்ஷிதாக்கும் கொடுத்துருக்காங்க.
அவங்க வந்து டிசர்விங் தான், ரெண்டு பேருமே டிசர்விங் தான்.
டிசர்விங்கா?
ஸோ அவ்வளோ கேவலமாக விளையாடுற அன்ஷிதா கொடுக்கறதுல தப்பே இல்லை. அகைன் எல்லாரையுமே வந்து இரிட்டேட் பண்ணுற Soundarya கொடுத்ததுலையும் தப்பு இல்லை.
அன்ஷிதா கேவலமான்னு சொல்லியிருக்கீங்க. எதை வச்சு எதை பேஸ் பண்ணி சொல்றீங்க? இந்த ஒரு டாஸ்கா?
இல்லை அகைன் அதை தான் இப்போ நீங்கள் இந்த டாஸ்கில் பார்த்தீங்கனாலே அவங்களுக்கு ஒரு இதுவாக வரும்போது கரெக்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒன் டே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும், அது correct. Second day third day வந்து அந்த ரெண்டு டீம் வந்து ஆப்போசிட் ரெண்டு டீம் அவங்கள அட்டாக் பண்ணும்போது அது தப்புன்றாங்க. எல்லாரையும் ப்ரொவோக் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொவோக் பண்ணும்போது நீங்கள் அதையே பார்த்துருக்கலாம், நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது எல்லாமே ஆக்சுவலாக இவங்க தான் நடித்தாங்க. அந்த நெத்திலெல்லாம் செங்கல் அடிக்கவே இல்லை, ஆனால் அடித்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது வந்து அது நல்லாவே தெரியுது இவங்க தான் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விளையாடணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு கேரக்டர் இருந்தால் அது எல்லாருக்கும் இரிட்டேட் தான் ஆகும், அதனால் சொல்கிறேன். மற்றபடி ஹெல்த்தியாக விளாண்டாங்கன்னா தாராளமாக விளையாடலாம்.
மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்றாங்க, எப்படி விளையாடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வாரமும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மற்ற எல்லாருமே யார் நல்லா பண்றா?
ஸோ அதில் ரஞ்சித் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கிறது அகைன் அது வேஸ்ட்டான ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஸோ ஒரு சீட்டை ஃபில் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க, சும்மா பெரியவருன்றக்காக ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவர் ஒரு தேவையில்லாத ஆள் அது. அகைன் அருண் வந்து மேபி ஒரு டைம் ஓகே, ஒரு சில டைம் வந்து அருணும் சரியில்லை. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா பவித்ரா ஓகே பரவாயில்ல, அன்ஷிதா ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ விஷால் அவ்வளோதான், சும்மா எப்பயாவது வராரு, மற்ற நேரம் இருக்கிறது இல்லை.
Jacquline இவங்கெல்லாம் எப்படி பண்றாங்க?
Jacquline ஓகே, அகைன் ஜாக்லினுமே ட்ரை பண்ணுறாங்க, அதாவது கேங் சேர்க்க தான் ட்ரை பண்ணுறாங்க, அதுவும் நல்லாவே தெரியுது. பட் அகைன் அல்டிமேட்டாக எல்லாருமே கேங் சேர்ப்பாங்க. இப்போ முத்துக்குமரன் சொன்னாலும் முத்துக்குமரனும் கேங் சேர்க்குறாங்க. கேங் சேர்க்காம நம்மளோட டீமை வந்து பில்டப் பண்ண முடியாது. ஸோ அதில் தப்பு கிடையாது. பட் அந்த கேங்குக்கு பேக் ஸ்டாப்பிங் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாங்கன்னா ஓகே தான்.
Manjari, ரயான், ராணவ் இவங்களாம்.
Rayan, Manjari okay, Manjari super. எனக்கு பிடிச்சது மஞ்சரியும் முத்துக்குமரன் தான்.
ஓ okay,
so இவங்க ரெண்டு பேரில் யாராவது வின் ஆனாங்கன்னா எனக்கு ஹாப்பி.
happy. Okay.
வேறு யாரும் எனக்கு பெருசாக இல்லை. மேபி தேர்டாக வந்து Jacquline வைக்கலாம்,
Deepak sir, Deepak இவங்களாம் எப்படி?
தீபக் ஃபோர்த் பிளேஸ் வைக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே.
ஏன்னா அவரும் ரொம்ப நாளாக விளையாடலை, இப்போ தான் ரீசெண்டாக விளையாடுறாரு. பட் ஜென்யூனான ஆள். நான் தீபக் முன்னாடி நேர்லேயே கூட பார்த்துருக்கேன்.
ம் ம்.
ஸோ அப்போ எப்படி பார்த்த தீபக்கோ அதே இப்போ இப்பயும் அப்படி தான் இருக்கார்.
ஓ
ஸோ அவர் ரொம்ப ஜென்யூனான டைப் தான். ஸோ அதுலலாம் டவுட் இல்லை.
ஓகே ஓகே. முத்துக்குமரன் தான் நீங்க வின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. ஆனா முத்துக்குமரன் தான் இப்ப இந்த கேப்டன்சி டாஸ்க்கை வந்து விட்டு கொடுத்து மொத்தமா வார்னிங் வர மாதிரி ஆக்கியிருக்காரு.
ம், விட்டு கொடுத்துட்டாரு. இல்லை, அது அவர் ஆக்சுவலாக விட்டு தான் கொடுத்துருக்காரு. அது பார்க்கும் போதே தெரிஞ்சுது.
ஆ, தெரியுது.
ஏன்னா அவ்வளோ ஈஸியாக யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ம் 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 ம்
அது கேட்டால் நான் ஸ்டன் ஆகி நின்றுட்டேன்ற அது பொய் தான். அது ட்ரை பண்ணுறாரு. சரி ஓகே, நம்ம தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், இப்போ அதுக்கு நம்ம வாலண்டியராக மாட்டக்கூடாதுன்றதுக்காக அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம். Okay okay.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அது விட்டு கொடுத்தது தப்பு தான்.
ம் ம் ம்
ஏன்னா இது வந்து சொன்னாங்க 13th week கூட போகக்கூடிய என்ட்ரி பாஸ் மாதிரி இது.
ம்.
ஸோ இந்த கேமில் வந்துட்டு விட்டு கொடுத்தது ரொம்ப தப்பு.
ஏன்னா இதனால நெக்ஸ்ட் வீக் இதுக்கப்புறம் நாமினி ஃப்ரீ பாஸே இல்லை, அதுவுமே கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னும் போது.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஆப்வியஸ்லி அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்.
ஃபைனல் வீக் கிட்ட வரும்போது நிப்பாட்டிடுவாங்க. அதை இது கூட சேர்த்து அவங்களும் ஒரு ப்ளே பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
Okay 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 okay.
Bigg Boss பண்ண ப்ளே அது. மற்றபடி அதுக்காகலாம் ஒன்றும் ஸ்டாப் பண்ணல. பட் கேப்டன்சியை கேன்சல் பண்ணது வந்து ஒரு ப்ளே தான். பிக் பாஸ் அவரும் பாவம் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பார்.
ம் ம்.
இவங்க இரிட்டேட் பண்ணதுனால ஸோ அவரு இரிட்டேட் ஆகிட்டார்.
ஓகே. விஜய் சேதுபதி சார் நேற்று கேட்டிருந்தாரு இல்லையா, அன்ஷிதாவை அண்ட் விஷால் எல்லாம், இதெல்லாம் எப்படி இருக்கு, கரெக்டாக கேட்டிருக்காரா இல்ல இவங்களெல்லாம் கேட்டிருக்கலாம் அப்படின்ட்டு நீங்க வேற யாருன்னா கேட்கவே
ம் ம். இல்லை, கேட்டது எல்லாமே கரெக்டு. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே கேட்டிருக்கலான்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
ஹெவியா மீன்ஸ் அவங்களே ஹெவியா கேட்டிருக்கலாம்னு சொல்றீங்களா இல்ல?
அண்ட் அதாவது விஜய் சேதுபதி சார் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்டிருக்கலாம். ஏன்னா மேபி இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தெரியும் எப்படி அன்ஷிதா ஃபர்தராக கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களான்றது.
ஓகே. ம்
அந்த நான் சொன்ன அந்த செங்கல் மேட்டர்லேருந்து மற்ற எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா ஸோ அதெல்லாம் நேற்று கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது.
ம் ம் ம்
மேபி இன்றைக்கி பார்த்தா தெரியும்.
ம் ம். ஓகே
ஸோ அதனால கொஞ்சம் பரவாயில்ல. பட்டு ஓவராலாக விஜய் சேதுபதி நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
ஆமாம், ஏன்னா ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் அந்த குறும்படம்னு ஒன்று போட மாட்டேங்கிறாங்க.
ம். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
முன்னாடி கமல்ஹாசன் சார் வரைக்கும் அதெல்லாமே பண்ணாங்க.
ஓகே.
இப்போ அது மட்டும் இல்லை, அது இருந்தால் ஓகே.
ம் ம்.
பட் அதை தவிர கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா எப்படின்னா ஊசியில் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஹார்ஷாக திட்டாமல் பட் அவங்களுக்கு அது அசிங்கப்படுற மாதிரி நல்லா கேட்குறாரு.
ஓகே.
அது நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு.
இந்த வீக் இவங்களெல்லாம் கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும்ப்பா, நான் இருந்தால் இந்த இடத்துல இந்த கேள்விலாம் கேட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி.
சேம் அந்த ரெண்டு டீம் தான், பிங்க் டீமையும் ரெட் டீமையும் கொஷின்ஸ் கேட்டாலே போதும்.
ம் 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 ம்.
ஏன்னா அவங்க தான் அன்ஃபேராக விளாட்றவங்க. ஸோ அவங்கள கொஷின்ஸ் கேட்டாலே இந்த எபிசோட் நல்லாயிருக்கும்.
ஓகே. முத்துக்குமரன் வந்து இந்த வாட்டி ப்ரோமோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ப்ரோமோல வந்து முத்துக்குமரனை தான் கொஷின் பண்ற மாதிரி இருந்துச்சு.
இன்னைக்கு ப்ரோமோவில் ஸோ ஒரு ப்ரோமோ தான் பார்த்தேன் நான், அதுக்கப்புறம் இன்னும் பார்க்கல.
ஆ. ஓகே.
ஸோ அது ஃபர்தராக பார்த்தா தான் தெரியும். இல்லை, கொஷின் கேட்டு தான் ஆகணும் அது. ஏன்னா விட்டு கொடுத்தது தப்பு தான் இல்லைங்களா.
ம் ம் ம்.
ஸோ கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்டு தான் ஆகணும்.
மற்றபடி இரிட்டேட்டிங்காக இருக்கு இவங்க விளையாடுறது, அன்ஃபேராக இருக்கு, ஒழுங்கா விளையாடல அப்படின்ற மாதிரிலாம் யாரும்
ம். இரிட்டேட்டிங் 3 பேர் சொல்லுவேன்.
யார் யார் அருண்,
அருண் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது Soundarya, அதுக்கப்புறம் அன்ஷிதா.
அன்ஷிதா.
அன்ஷிதா. ஸோ எல்லாத்துலேயுமே அன்ஷிதா இருப்பாங்க, அதில் அன்டவுட்டட் அது. ஸோ கேட்டிங்கனாலே அவங்க கண்டிப்பாக பேர் வந்துடும்.